சென்னை வள்ளலார் நகர் தங்கசாலை ஏழுகிணறு பகுதி வீராசாமி தெரு வள்ளலார் வாழ்ந்து தவம் செய்து அருள் செய்த இல்லம். நிர்வாகி உயர் திரு ஸ்ரீபதி அவர்கள். 9080642706 தொடர்பு எண்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசனம் செய்யுங்கள். அருட்பெருஞ்சோதி ராமலிங்க வள்ளல் பெருமான் சுமார் 6 மாத குழந்தையிலிருந்து 35 ஆண்டுகள் வரைக்கும் 10 ஆண்டுகள் மனைவியோடு வாழ்ந்த பகுதிதான் சென்னை வள்ளலார் நகர் தங்கசாலை மின்ட் ஏழுகிணறு இப்படி சொல்லக்கூடிய இடங்கள். சென்னை வள்ளலார் நகர் தங்கசாலை மின்ட் ஏழுகிணறு இந்த பகுதி எல்லாமே ஒரே இடம்தான். இங்கே வந்து வீராசாமி தெருன்ற இடத்துல இவருடைய சாமிகள் வாழ்ந்து தவம் செய்த இடம் இருக்குது. கண்ணாடி தவம் செய்த மாடி அறையெல்லாம் இருக்குது. காலை 6 மணி முதல் இரவு வரைக்கும் தொடர்ந்து சன்மார்க்க சொற்பொழிவுகள், அன்னதானம், நிறைய நிகழ்ச்சிகள் நடைபெறும். தைப்பூசம் முன்னிட்டு அனைவரும் வருக. வள்ளலார் வாழ்ந்த வீட்டை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறையாச்சும் பார்க்கணும். அவசியம் வருக. அனைவருக்கும் நன்றி, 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 மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தொடர்பு எண்கள் ஐயா உயர் திரு ஸ்ரீபதி அவர்கள். சென்னை வியாசார்பாடி டாக்டர் அம்பேத்கர் கல்லூரி எதிரில் உள்ள சாமியார் மடம் பள்ளத்தெருவில் ஜீவசமாதி கொண்டு அருள் செய்யும் அருள்மிகு சித்தர் ஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சாமிகள். இவருக்கு எண்ணற்ற சீடர்கள் இருந்தாங்க. சகஜானந்தர் வந்து ரொம்ப சிறப்பான, அவருக்கு வந்து சிதம்பரத்தில் மடமும் ஜீவசமாதியும் இருக்குது. அப்புறம் நிறைய சீடர்கள் இருக்காங்க. அதில் முக்கியமானது இவர்தான் கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள். சாமிகளுக்கு அரும்பாக்கம் சாமிகள், முத்துக்குமார சாமி, மூர்த்தி சாமி, திருவொற்றியூர் பாலசுந்தர சாமி. இந்த திருவொற்றியூர் பாலசுந்தர சாமிகள் வந்து சென்னை திருவான்மியூர் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகளுக்கு தொண்டு செஞ்சு அவரிடம் சீடர் பட்டம் பெற்றவர். 6666 பாடல்களை பாம்பன் சாமிக்கு பாடி காண்பித்து அவருடைய அருள் பெற்றவர். பாம்பன் சாமிக்கு அர்ச்சனை எழுதியவர் திருவொற்றியூர் பாலசுந்தர சாமி. இவருடைய ஜீவசமாதி அப்பர் சாமி கோயில் தெருவில் இருந்தது. பராமரிப்பில் இருந்ததை நாம் நண்பர்கள் உதவியோடு கண்டுபிடிச்சி அதை திருப்பணியெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் நாராயணதாசர், அப்புறம் பரமசிவம், ஈஸ்வரையா என்கிற சச்சாந்த சாமி, செங்கல்ராயர், அண்ணாமலை சாமி, இப்படி நிறைய சித்தர்கள். அது இல்லாமல் தாய்மார்கள் நிறைய இருந்திருக்காங்க. அதாவது பெண்களும் வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து சாமியுடைய அருள் பெற்றவங்க. சென்னை புரசவாக்கம் வசந்தி வாணி திரையரங்கம் இப்போது வீடாக இருக்குது, அப்பார்ட்மெண்ட். அதுக்கு எதிர்பக்கம் காலை 6 மணி முதல் மாலை பகல் 12 மணி வரை ஈசு சச்சிதானந்த சாமி தெரு, அவரது ஜீவசமாதி அங்கே இருக்குது. அதில் குரு பூஜை தைப்பூசம் அடிப்படையில் நடைபெறும். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக.
சென்னை புரசவாக்கம் வசந்தி வாணி திரையரங்கம் இப்போது வீடாக இருக்குது, அப்பார்ட்மெண்ட். அதுக்கு எதிர்பக்கம் காலை 6 மணி முதல் மாலை பகல் 12 மணி வரை ஈசு சச்சிதானந்த சாமி தெரு, அவரது ஜீவசமாதி அங்கே இருக்குது. அதில் குரு பூஜை தைப்பூசம் அடிப்படையில் நடைபெறும். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக.
Samiyar Madam bus stop, Kodambakkam power house, Samiyar Madam bus. இப்போல்லாம் வந்து பஸ்ஸு கொஞ்சம் திருப்பி விட்ருக்காங்க. இங்கே வந்து ஓம்கார சுவாமி நானோத ஆலயம் 1951 இது உருவாக்கப்பட்டது. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஓம்கார சுவாமிகள் ஜீவ சமாதி, சாமியுடைய சீடர் அன்னபூர்ணி அம்மாள் மகா சமாதி நானோத ஆலயம். நானோத ஆலயம் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச ஓம்கார சுவாமிகள் 56வது குரு பூஜை தைப்பூச திருவிழா சுப்பராய நகர் 25/1/2004 வியாழக்கிழமை. சத்குரு ஹரிகிருஷ்ணன் சுவாமிகள் ஜீவசமாதி குரு பூஜை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி சேகர் ஐயா முதலாம் ஆண்டு குரு பூஜை அதுவும் முடிஞ்சு போச்சு. தகவலுக்காக உங்களுக்காக நன்றி, நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை.
சென்னை கோடம்பாக்கம் ஓங்காரசாமி ஜீவசமாதி, அவருடைய சீடர் அம்மா அன்னபூர்ணி அம்மாவுக்கும் அங்கே ஜீவசமாதி இருக்குது. குரு பூஜை வந்து 11/1/2024 நடைபெற்றது. 66வது குரு பூஜை. இப்போ வந்து தைப்பூசம் வந்து மாலையில் நடைபெறும். காலை 7 மணிக்கு ஜப சாதனை எல்லாம் இருக்குது. மாலை 7 மணிக்கு உலக அமைதிக்காக பிரார்த்தனை ஜெயஹோமோட முடியும். பகல் 12 மணிக்கு அன்னதானம் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. 25/1/2024 வியாழக்கிழமை. வாய்ப்புள்ளவர்கள் இதுலேயும் பங்கு கொள்ளலாம். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11 மணி 30 நிமிடம் முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 a.m. to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.